நண்பர்களே, multi technical maker கற்றுக்கொள்வோம் கற்றுக் கொடுப்போம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் வந்து வீடுகளில் டேப்புகளில் தண்ணி ஸ்லோவாக வர்றதுக்கான ரீசன் என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டேப்பில் தண்ணி திறந்தால் தண்ணி ஸ்லோவாக வருது, தண்ணியே வரலை, அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. நிறைய வீடுகளில் நானும் அட்டன் பண்ணியிருக்கிறேன். ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடாக இருந்ததுன்னா இந்த மாதிரியான ஜிஏ பைப்ஸ் எல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க, ஜிஏ ரெடியூசர்ஸ். அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த துருக்கள் அடைச்சி தண்ணி ஸ்லோவாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு ரீசன். ஆனால் எங்கள் வீடு இப்போ தான் plumbing பண்ணி புது வீடு, ஆனால் தண்ணி ஸ்லோவாக இருக்குது அப்படிங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இந்த டேங்குகளையும் நாம் சரிவர கவனிக்காமல் இருப்போம். அப்புறம் வந்து புதுசாக வீடு கட்டும்போது அந்த பைப்பு கட் பண்ணும்போது அதனுடைய தூசிகளெல்லாம் அந்த பைப்புக்குள்ளேயே இருக்கும். அது நாம் யூஸ் பண்ணும்போது அந்த டேப்பில் வாட்டர் சேவிங் நாசில், இப்போ கையில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நாசில் ஃபில்டர்னு சொல்லுவாங்க, இதுக்குள்ளே வந்து அடைச்சிக்கும். இதனாலையும் தண்ணி ஸ்லோவாக வரும். இதுவும் ஒரு ரீசன். அப்புறமா டேங்கை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலை அப்படிங்கும்போது இந்த மண்ணுகளெல்லாம் உள்ளே போய் சேர்ந்துக்கும். அதாவது காங்கிரீட்டு தொட்டின்னு வச்சிங்களேன், அதுக்குள்ளே வந்து சரியான மெயின்டெனன்ஸ் இருக்காது. அப்புறம் போர் வாட்டர் யூஸ் பண்ணுவாங்க, அதில் வந்து மண் வரும். அந்த மாதிரியெல்லாம் வரும்பொழுது நாம் அடிக்கடி ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது டேங்கை க்ளீன் பண்ணணும். இல்லைன்னா இந்த மாதிரி இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி பம்ப் பண்ணி எடுக்கிற மாதிரி நிலைமை ஏற்படும். இந்த டேங்கை பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் எவ்வளோ மண், உப்பு, சிமெண்ட் கட்டியெல்லாம் இருக்குன்னு. ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மண் கட்டி எல்லாம் எங்கே போய் சேரும்னா இந்த மாதிரி ஒரு பைப்புகளில் போய் அடைச்சிக்கும். இது ஒரு முக்கால் இன்ச்சு ஜல்லி, இது போய் அடைச்சிருக்கு. இது ஒரு வீட்டில் உள்ள கம்ப்ளைண்ட்டு. அப்புறம் தண்ணி உப்பாக இருந்ததுன்னா இந்த மாதிரி பாறை மாதிரி பைப்பில் பிடிச்சிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு பெரிய கருங்கல் மாதிரி இருந்தது, இது அவ்வளோ பெரிய கட்டி. இது ஒரு வீட்டில் அட்டன் பண்ண கம்ப்ளைண்ட்டு. இந்த மாதிரி சால்ட் வாட்டர்னாலையும் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் டேப்புகளில் இருக்கக்கூடிய ஸ்பிண்டில்ஸ், அந்த ஸ்பிண்டில் ஃபெயிலியர் ஆனாலும் இல்லைன்னா அது வந்து ப்ராப்பராக உள்ளே இருக்கிற வாஷர் ஏதாவது போயிருந்தாலோ அந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லையும் தண்ணி ஸ்லோவாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுவும் ஏதாவது ஒரு டேப்பில் தண்ணி ஸ்லோவாக வரும். இப்போ சில வீடுகளில் ஒரு டேப்பில் தண்ணி திறந்தால் இன்னொரு டேப்பில் வர மாட்டேங்குது, பாத்ரூமில் திறந்தால் கிச்சனில் வர மாட்டேங்குது. அப்படி இருக்கிற வீடுகளில் இதுக்கு முன்னாடி நாம் பார்த்த வீடியோவில் பம்ப் பண்ண மாதிரியே பம்ப் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அந்த ஃபுல்லில் ஏதாவது அடைச்சிருக்கும், ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இல்லாமல். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரே லைனை எடுத்துகிட்டு வந்து மேல் வீட்டு பாத்ரூமுக்கும் கீழ் வீட்டு பாத்ரூமுக்கும் கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரே லைனை எடுத்துகிட்டு வந்து மேலேயும் கீழேயும் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, கீழ் வீட்டில் தண்ணி திறந்தாங்கன்னா மேல் வீட்டில் தண்ணி வராது.
இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கும் ஒரு ப்ராப்பரான சொல்யூஷன் இருக்குது. அதையும் வீடியோட எண்டில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு சிம்பிளான ஒரு டிராயிங். இந்த டிராயிங்கில் third floor, ground floor, first floor, second floor, third floor. இப்போ இந்த டேங்க்லேருந்து ரெடியூசர் போட்டு இந்த மாதிரி இப்போ நான் வரைஞ்சிருக்கிற மாதிரி ரெடியூசர் போட்டு லைன் எடுக்கலாம். அப்படி எடுத்தாலும் ப்ராப்பரான ப்ரெஷர் கிடைக்காது. கிடைக்காதுன்னு ப்ரெஷர் கிடைக்கும். ஒரே லைனில் கொண்டு போய் கொடுக்குறதுக்கும் பெரிய பைப்லேருந்து சின்ன பைப்பாக ரெடியூசர் பயன்படுத்தி நாம் கொடுக்குறதுக்கும் ப்ரெஷர் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் ஒன்று என்னென்னா, இப்போ இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் வீட்டில் நாம் ப்ளம்பிங் வேலை பார்க்கணும், வால்வு க்ளோஸ் பண்ணணும்னா ஒரே ஒரு வால்வு தான் கொடுத்துருப்பாங்க. மீதி இருக்கிற மூணு வீட்டுக்காரங்களுக்கு தண்ணி வராது. ஒரு எமர்ஜென்சியில் இருப்பாங்க, தண்ணி வரலைன்னா கஷ்டமாக இருக்கும். அது ஒரு இன்கன்வீனியன்ஸ் ஆட்டு இந்த மாதிரி மெத்தடில் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் தேர்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு ப்ரெஷர் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ரைட் சைடில் நான் வரைஞ்சிருக்கிற ஒரு மெத்தடு, அதில் வந்து உங்களுக்கு எப்போவுமே ஒரு இந்த இன்கன்வீனியன்ஸ் ப்ராப்ளம் இருக்காது. ஆனால் பைப்போட செலவு அதிகமாக இருக்கும். இப்போது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற வீட்டுக்காரங்களுக்கு எதாவது வேலை செய்யணும் அப்படின்னா எல்லா வீட்டில் இருக்க எல்லா வீட்டுக்கும் தண்ணி வராத அளவுக்கு வால்வை க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த வீட்டில் சொல்லணும் போய், எங்கள் வீட்டில் வேலை செய்ய போகிறோம், தண்ணி வராது, ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க. அப்பார்ட்மெண்ட்லலாம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுற அளவுக்கு இருக்குது. இப்படி செப்பரேட் வால்வு இல்லாதது இது ஒரு காரணமாக இருக்கும். ப்ரெஷரும் அந்த அளவுக்கு கிடைக்காது. ஆனால் அந்த ரைட் சைடில் நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது இந்த தேர்ட் ஃப்ளோர் வீடுக்கும் நல்ல ப்ரெஷர் இருக்கும், கிரவுண்ட் ஃப்ளோர் வீடுக்கும் நல்ல ப்ரெஷர் இருக்கும். எல்லாத்துக்குமே மேலே தனித்தனியாக செப்பரேட்டாக ஒரு வால்வும் போட்டுடலாம். அப்படி போடும்போது இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேலை செய்கிறாங்க, இல்லை கிரவுண்ட் ஃப்ளோர் வீட்டில் இருக்கிறவங்க வேலை செய்கிறாங்கன்னா தனித்தனியாக வால்வு இருக்கும்போது அவங்க வால்வு அவங்க க்ளோஸ் பண்ணி அந்த வீட்டில் வேலை செய்யணும்னா செஞ்சுப்பாங்க. இது ஒரு அட்வான்டேஜ். இதில் ப்ரெஷரும் அதிகமாக இருக்கும். ஆனால் இதில் இந்த தேர்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்க வீடு இருக்குல்ல, அதுக்கு ப்ரெஷர் கம்மியாக இருக்கும் ஓரளவு. அதாவது இந்த சைடு இருக்கக்கூடிய டிராயிங்கை விட அந்த சைடில் இருக்கிற டிராயிங்கில் நம்ம பார்க்கும்போது ப்ரெஷர் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அது பத்தலை, இன்னும் ப்ரெஷர் அதிகமாக தான் வேணுங்கும்போது நிறைய வீடுகளில் த செய்யக்கூடிய மிஸ்டேக், இந்த டேங்கை ஹைட்டாக வைக்க மாட்டாங்க. இப்போ தேர்ட் ஃப்ளோர்னால் தேர்ட் ஃப்ளோர்லேயே டேங்க் வச்சுருவாங்க. அதை வைக்காமல் ஒரு ஹெட்ரூம் மாதிரி கட்டி அதுக்கு மேலே டேங்கு வைக்கும்போது, டேங்கு கட்டும்போது நமக்கு ப்ரெஷர் நம்ம நினச்ச மாதிரி எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இதே மாதிரி இந்த ஏர் வெண்ட் பைப்பு, அதுவும் பார்த்திங்கன்னா அந்த ஏர் வெண்ட் பைப்பும் சரியாக கொடுக்கலன்னா தண்ணி ஸ்லோவாக வர்றதுக்கான ரீசன் இருக்குது. plumbing எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், அதற்கான விளக்கத்தை நான் கொடுக்குறேன். எங்கள் வீடியோ மூலமாக நீங்கள் பயனடைஞ்சிங்கன்னா எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தாலும் அதை கமெண்டில் சொல்லுங்கள், சரி பண்ணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.